உங்களில் எத்தனை பேர் பொது கழிவறைகளை பயன்படுத்துவதை வெறுக்கிறீர்கள்? பயணத்தின் போதோ அல்லது புதிதாக ஒரு இடத்திற்கு செல்லும் போது அங்குள்ள பொது கழிப்பிடத்தை பயன்படுத்துவது என்பது பெரும்பாலானோருக்கு பிடிக்காது. எனவே அதை கட்டுப்படுத்தி நீண்ட நேரம் கழித்து தங்கியுள்ள ஹோட்டலுக்கு வந்த பிறகே சிறுநீர் கழிப்பார்கள். சிறுநீர் கழிக்காமல் அடக்கி வைப்பது பல சிக்கல்களை தரும். அதை பற்றி இப்பொழுது பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு சராசரியா இரண்டிலிருந்து மூன்று லிட்டர் தண்ணீர் குடிப்பது சிறுநீரகம் மட்டுமல்லாது எல்லா உறுப்புகளுக்கும் நல்லது. நீங்கள் எத்தனை முறை சிறுநீர் கழிக்க வேண்டும் என்பது நபருக்கு நபர் மாறுபடும். மற்றும் நீங்கள் எவ்வளவு உட்கொண்டீர்கள், உங்களது சிறுநீரக பையின் கட்டுப்பாடு எத்தனை வலிமையுடையது என்பதை பொறுத்தும் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த உறுப்பின் மகத்துவத்தை அறியாமல் சில அன்றாட பழக்க வழக்கங்களினால் இதை கெடுத்து கொண்டிருக்கிறோம். இதனால் வலி, ஒவ்வாமை, சிறுநீரக தொற்று நோய்கள், சிறுநீரக கல், நாளடைவில் இரண்டு சிறுநீரகமும் செயலிழந்து சிறுநீரகம் செய்யும் வேலையை வெளியிலிருந்து ஒரு கருவியை பொருத்தி செய்யும் நிலைக்கு கூட தள்ளப்படுகிறது.